வேலூர் வெங்கடேஸ்வரா மேல்நிலைப் பள்ளியில் நடந்த வேலை வாய்ப்பு முகாமில் பதிவு செய்தோர் ஐயாயிரத்தி முந்நூறு. உடனடியாக பணி ஆணை வழங்கியது நானூற்றி முப்பத்தி ஏழு. அந்த மேடையிலே இரண்டாம் சுற்று முடிவில் பணி ஆணை வழங்கியது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இப்போ எல்லாரும் அந்த கம்பெனிகளுக்கு அழைச்சி அவங்க ஒரு சில டெஸ்ட்டு, ஒரு சில அந்த கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற இருக்கிறாங்களான்னு செகண்ட் இன்டர்வியூவில் தேர்வானவர்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பேர். மொத்தம் ஆணை இதுவரை வழங்கப்பட்டிருப்பது ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது. இந்த ஐந்தாயிரத்தி முந்நூறில் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது பேருக்கு வேலை வாய்ப்பு பணி ஆ பணி ஆணை கிடைத்திருக்கிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியை சொல்கிறோம். அதில் முக்கியமான கம்பெனிகள் Techno Mahindra, Kotak Mahindra bank, Sutherland, Delphi T V S technologies, H D B financial services, Equitas bank, E S A F cooperative, H D F C, இது போன்று பல கம்பெனிகளிலே கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது, சரியாக சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு பேருக்கு வேலூர் நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு, வேலையில்லாத பட்டதாரிகளுக்கு வேலை வாங்கி கொடுத்திருக்கிறோம். அடுத்த கட்டமாக இந்த வேலைவாய்ப்பு முகாம் தொடருவதாக முடிவெடுத்திருக்கிறோம். அதிலே வேலூர் பாராளுமன்றத்திற்கு உட்பட்ட அத்துணை தொகுதிகளிலே இருந்தும் இரண்டாம் கட்ட வேலைவாய்ப்பு முகாம் இருபதாம் தேதி குடியாத்தத்தில் திருவள்ளுவர் மேல்நிலைப் பள்ளி நடைபெற இருக்கிறது. அதிலே நூற்றி இருபத்தி ஏழு கம்பெனிகள் வருகிறார்கள். அதிலே குடியாத்தத்திலே இருக்கின்ற பக்கத்திலே இருக்கின்ற அணைக்கட்டு தொகுதியும் அதிலே இணையலாம், கேவிக்குப்பம் தொகுதியும் மையமாக அதிலே இணையலாம். வேலூர் தொகுதியில் வேலை வாய்ப்பு கிடைக்காதவர்களும் குடியாத்தத்திலே வரலாம், ஆம்பூரிலே இருந்தும் வரலாம். ஆக மொத்தத்தில் இரண்டாவது கட்டத்திலே இந்த ஆறு தொகுதியில் இருக்கின்ற பட்டதாரிகளை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். படித்தவர்கள், ஃபெயிலானவர்கள் அந்தந்த வேலைக்கு ஏற்பார் போல அந்தந்த கம்பெனிக்கு ஏற்றாற் போல வேலை கொடுப்பதற்கான வாய்ப்பை நூற்றி இருபத்தி ஏழு கம்பெனிகளை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அது குடியாத்தத்திலே இருபதாம் தேதி திருவள்ளுவர் மேல்நிலைப் பள்ளி குடியாத்தம் நகரத்திலே நடைபெறுகிறது. நீங்க குடியாத்தம் இரண்டாவது வேலைவாய்ப்பு முகாம். மூன்றாவது வேலைவாய்ப்பு முகாம் மூணு ரெண்டு பிப்ரவரி மாதம் ஆம்பூரிலே இந்து மேல்நிலைப் பள்ளியிலே வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறுகிறது. அதிலேயும் இந்த பெங்களூரிலே இருந்தும் சென்னையிலே இருந்தும் கிட்டத்தட்ட நூ நூறுக்கும் மேற்பட்ட கம்பெனிகள் அதிலே வருகிறார்கள். ஆம்பூர், வாணியம்பாடி, மாதனூர், பேரணாம்பட்டு பகுதியில் இருக்கின்றவர்களுக்கு எளிதாக அவங்க அங்கே வந்து சேரலாம். மூன்றாவது முகாம். நான்காவது முகாம் பத்து ரெண்டு பிப்ரவரி மாதம் பத்து ரெண்டு இருபத்தி நாலு வாணியம்பாடி இஸ்லாமியா கல்லூரியிலே இந்த வேலைவாய்ப்பு முகாம் ஏற்பாடு செய்கிறோம். கல்லூரி முதல்வரும் அதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே நான்கு முகாம்களை இந்த பிப்ரவரி மாதத்திற்குள் நாம் நடத்த முடிவெடுத்திருக்கிறோம். எங்களுடைய இலக்கு பத்தாயிரம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வாங்கி தருகின்ற ஒரு இலக்கை நிர்ணயம் செய்திருக்கிறோம். ஆகவே ஒவ்வொரு கம்பெனிகளும் ஒரு சில கம்பெனிகள் அதிகமாக தேவைப்பட்டால் இரண்டாவது முறையாக அந்த கம்பெனிகள் வருவார்கள். குறிப்பாக ஒரு நூறு பேரை வேலை வைத்து எடுக்க வேண்டும் என்று சொன்னால் இருபது இருபது பேர் கிடைத்திருக்கிறார்கள், அடுத்த கட்டத்திற்கு அவர்கள் வரலாம். ஆகவே புதிய கம்பெனிகளும் வர இருக்கிறது, இன்னும் வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய கம்பெனிகளும் வர இருக்கிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியை இளைஞர்களுக்கும் படித்தவர்களுக்கும் பட்டதாரிகளுக்கும் சொல்ல விரும்புகின்றோம். அதே போல A C S கிரிக்கெட் விழா நடத்த முடிவெடுத்திருக்கிறோம். அதிலே இருபது இருபத்தி ஒன்றாம் தேதி ஜனவரி மாதம் இந்த அடுத்த இருபதாம் தேதி வேலைவாய்ப்பு முகாம் குடியாத்தத்திலே நடைபெறுகிற நேரத்திலே வேலூரிலே பூரிஸ் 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 விபோர் கிரவுண்டிலே நடக்க இருக்கிறது. அதிலே வேலூர் மற்றும் அணைக்கட்டு மோதுகிறார்கள், தேவிக்குப்பம் குடியாத்தம் மோதுகிறார்கள், ஆம்பூர் வாணியம்பாடி மோதுகிறார்கள். அதிலே முதல் பரிசு, இரண்டாவது பரிசு, முதல் பரிசு ஒரு லட்சம் ரூபாய், இரண்டாவது பரிசு ஐம்பதாயிரம் ரூபாய், மூன்றாவது பரிசு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அந்த கிரிக்கெட் டீம்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் சொல்ல பெருமைப்படுகிறோம். ஒரு ஒரு அரசாங்கம் எவ்வளவு செய்ய முடியுமோ அதையும் தாண்டி A C S மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையும் வேலூர் அணைக்கட்டு தேவிக்குப்பம் குடியாத்தம் ஆம்பூர் வாணியம்பாடி தொகுதியிலே நூற்றி மூன்று முகாம்களை நாளையோடு முடிக்கிறோம். முகாம்கள் அதிலே கிட்டத்தட்ட தொண்ணூத்தைந்தாயிரம் பேருக்கு நாளையோடு கணக்கிடும் போது தொண்ணூத்தைந்தாயிரம் பேருக்கு இலவச மருந்துகளும் இலவச சிகிச்சைகளும் செய்து கொண்டிருக்கிறோம். மருத்துவ நம்முடைய மருத்துவமனைகளுக்கு ஐ ஐநூற்றி எண்பது பேருக்கு மேல் அங்கு வந்து மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் எம்ஆர்ஐ சிடி ஸ்கேன் இவையெல்லாம் எடுத்து உணவும் கொடுத்து பஸ் ஃபேரும் கொடுத்து அவர்களை திருப்பி அனுப்புகிறோம். அந்த பணியும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு இந்த இதுவரை இலக்காகி இருக்கிறது. இன்னும் நாங்கள் எங்களுக்கு ஒரு நாற்பது முகாம்கள் அல்லது அறுபது முகாம்களை நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம். ஆகவே இதுவே ஆப்ரேஷன் தேவைப்படுகின்றவர்களுக்கு அதுவும் இலவசமாக செய்து கொடுக்கப்படும் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நாளை மூன்று மணி அளவில் நம்முடைய கராத்தே ரமேஷ் அவர்கள் அகில இந்தியா புகழ் பெற்றவர். அவர் நடத்துகின்ற ஜப்பான் ஷிட்டோ ராய் கராத்தே டு இந்தியா, ஆகவே அந்த நிகழ்ச்சிகளிலே பரி பரிசுகள் வழங்க இருக்கின்றோம். வெற்றி பெற்றவர்களுக்கு, முதலிடத்தை பிடித்தவர்களுக்கு அவருடைய தலைமையிலே அது நடைபெறும் என்பதையும், அதில் மூன்றிலிருந்து நான்கு மணி வரை அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளப் போகிறோம் என்பதையும், நாளை மாலை ஐந்தரை மணி அளவில் நம்முடைய ஹியூமன் ரைட்ஸ் நண்பர்கள் அவருடைய மாநாட்டை நடத்துகிறார்கள் வெல்லமண்டியிலே. அதிலேயும் ஐந்து ஐந்திலிருந்து ஐந்தரை மணிக்கு கலந்து கொள்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு சொல்கிறோம். நாளை ஆறு ஆறரை ஏழு மணி அளவில் ஆம்பூரிலே நம்முடைய gym gym body body builder தேர்வு நடக்கிறது. அதுவும் தமிழ்நாடு முழுவதும் வந்திருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியிலும் சிறப்பிக்க இருக்கிறோம் என்பதையும், வாணியம்பாடியிலே ஒரு நிகழ்ச்சி நடத்த இருக்கிறார்கள். அதிலே கலை மற்றும் இலக்கியம் போன்ற போட்டிகள் நடக்கிறது. அதை மூன்று நாட்கள் நிகழ்ச்சிகள், அது நாளை அதிலே கலந்து கொள்கிறோம் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் வந்து முந்நூற்றி இருபது தொகுதியில் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் தனிச்சையாக போட்டியிடும்னு இந்தியா கூட்டணி சார்பில் யாரையும் கன்சல்ட் பண்ணாத ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து நிதிஷ்குமார் இன்னைக்கு வந்து அதிருப்தி தெரிவிச்சிருக்காரு.
ஐந்து மாநில தேர்தல் அறிவித்த உடனே அவர்களுக்குள்ளாக கூட்டணி ஏற்படவில்லை. இந்த ஐந்து மாநிலத்திலே அவர்களால் கூட்டணியை ஒன்று திரட்டி ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்கின்ற பணியை அவர்களால் செய்ய முடியவில்லை. ஆகவே மிகப்பெரிய வெற்றியை மூன்று மாநிலத்தை பாரதிய ஜனதாவுடைய தலைமையிலே திரு பாரத பிரதமர் மோடிஜி அவருடைய வெற்றியாக, அது வெற்றியுடைய பாராளுமன்றத்தினுடைய அடித்தள வெற்றியாக அது அமைந்திருக்கிறது. அப்போது அந்த மூன்று மாதம் இந்தியா கூட்டணி, ஐஎன்டிஏ கூட்டணி இல்லாமல் போனது. விரைவில் நிச்சயமாக அந்த இந்தியா கூட்டணிக்கு ஒருங்கிணைப்பாளரோ பிரதமர் வேட்பாளரோ அவர்களால் அறிவிக்க முடியாது. அதனுடைய தாக்கம்தான் இன்றைய நீங்கள் சொல்கின்ற செய்தி. ஆகவே இந்தியா கூட்டணி ஒரு முழு அளவிலே நிச்சயமாக வராது. பாரதிய ஜனதா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிராக அவர்களால் ஒன்றுபட்டு நின்று நடத்த முடியாது. இந்தியா கூட்டணி காணாமல் போய்விடும்.
இப்போ புதிய நீதி கட்சி வந்து மறைந்த விஜயகாந்த் தேமுதிக கட்சியோட கூட்டணி வைக்கிறதுக்கு எதனா வாய்ப்பு இருக்குமா வரும் நாடாளுமன்ற தேர்தலில்? இல்லை பிஜேபியோட கூட்டணி அங்கம் வகிக்கிறதுக்கு அழைக்கிறதுக்கு ஏதாச்சும் வாய்ப்பு இருக்குமா உங்க சார்?
இன்று நான் நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தேமுதிகவுடைய நிறுவன தலைவர் முதல் நிகழ்ச்சிக்கு அவர் முதல்ல முதல் நாள் காலமானார் என்ற செய்தியோடு உடனடியாக வீட்டுக்கு போனோம். அதற்கு அடுத்து அவருடைய அலுவலகத்திலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மணி நேரம் அந்த அவரோடு இருந்தோம். இன்று காலை கூட நான் அன்னியார் பிரேமலதா அவர்களை நானும் என்னுடைய துணைவியாரும் சந்தித்து அவருடைய வீட்டிற்கு சென்று இன்றைக்கு அவர்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்தினார்கள். அதிலே கலந்து கொண்டோம். இன்று பனி ஒரு மணி அளவிலே விஜயகாந்த் கேப்டனுடைய கல்லறையிலே சென்று அவருக்கு மலர் வளையம் வைத்துவிட்டு வந்தோம். ஆகவே தேமுதிக உடைய அந்நியார் தலைமையில் இருக்கின்ற அந்த இயக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே வரும் என்ற எண்ணம் எனக்கு இருக்கிறது. வர வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பதினாலுல எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அவர்கள் இருந்தவர்கள் தான். ஆகவே நிச்சயமாக பாரத பிரதமருடைய கருத்தை பலப்படுத்த தேமுதிக பாரத பிரதமர் பல பல இடங்களிலே பல நிகழ்ச்சிகளிலே கேப்டனுடைய புகழையும் கேப்டனுடைய சக்தியை பற்றி பேசியிருக்கிறார்கள். ஆக வரும் என்று நம்புகிறோம்.
வேற எந்தெந்த கட்சி பிஜேபி கூட்டணியில் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
அது அங்கதான்
ஏன்னா ஓபிஎஸ் சொல்லிட்டு இருக்காரு சார், ஓபிஎஸ் சொல்லிட்டு இருக்காரு பிஜேபி அமமுகவோட கூட்டணி உறுதின்னு. ஓ பன்னீர்செல்வம் நேற்று முன்தினமே அறிவிச்சிட்டாரு கூட்டணி உறுதி அப்படின்ட்டு.
போக போக தான் தெரியும். இதெல்லாம் என்ன தேர்தல் அறிவிச்சுட்டாங்கனாவே ஒரு நிமிஷம் கூட ஓய்வு இருக்காது. அவங்கவுங்க
ஆனால் அதே நாளில் வந்து வேலூருக்கு வந்த டிடிவி தினகரன் கூட்டணி பற்றி எதுவும் சொல்ல இன்னும் பேச்சுவார்த்தை தான் நடத்திட்டு இருக்காரு.
உண்மைதானே அது.
அவர் சொல்லி ஒரு ஒரு மணி நேரத்தில் அமமுகவோடும் பாஜகவோடும் ஓபிஎஸ் அணி வந்து கூட்டணி உறுதின்னு அறிவித்தார்.
பேச்சுவார்த்தைகள், கூட்டணி இதெல்லாம் வந்து அந்தந்த கட்டத்தில் தான் அதெல்லாம் வரும். அது உடனடியாக நான் ஒரு ஆள் முடிவெடுக்க முடியாது. எல்லா தலைமைகளும் முடிவெடுக்கணும், அந்தந்த கட்சியினுடைய தலைமைகள் முடிவெடுக்கணும். அதுவே நேரம் இருக்குது. எப்படியும் ஒரு தேர்தல் அறிவிப்பிற்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இருக்கிறதுனால இதெல்லாம் ஒன்று சேருவார்கள் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.